உணர்வு ரீதியாக ஒரு இசையமைப்பாளர் வாசித்து அந்த இசைக்கோர்ப்பு பண்ணுற அந்த அழகு, அந்த உணர்வு நீங்கள் கம்ப்யூட்டர் இசையில் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக எல்லாருக்கிட்டையுமே இருக்கு.
இது ஒரு டூல் தாங்க. இந்த சாஃப்ட்வேர்ன்றது ஒரு டூல் தான்.
ஆ.
அதே எல்லாமே பண்ணிடாது. நான் ஒரு 10 லட்சம் வச்சுருக்கேன், நல்ல சாஃப்ட்வேர் வாங்கிட்டேன்னா வாசிச்சிருமா?
ஆ.
இசையமைப்பாளருடைய கற்பனை தான் வந்து விரல்கள் வழியாக வெளியே வந்து அதுதான் ப்ளே பண்ணுமே தவிர, டெக்னாலஜின்றது அன்றைய தேவைக்கு அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
அதை நோக்கி நகர்வது தான் புத்திசாலித்தனம். ம்
100 வயலின் உள்ளதை நீங்கள் ஒரு கணினியில் கொடுத்து வாசிச்சிடலாம் அப்படிங்கிறீங்க.
ம்
இந்த சுவை வந்து அதில் கிடைக்குமா?
இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு போயிட்டுருக்கு.
ஆ.
அப்போ நீங்கள் என்ன சுவை கேட்குறீங்கன்னு அதுக்கு சொன்னால் போதும், அந்த சுவையை கொடுத்துருது அது. கணினி இசைன்றது என்னன்னாக்கா, அது தனியாக உடனே கம்ப்யூட்டர் ஒரு music போட்டுறது இல்லை.
ம்.
அது நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ம். ம். ஆ.
உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஃபீல் வேணுன்றத அதே ஒரு அளவுகோலாக வச்சு தான்.
ம்.
உங்களுக்கு ரொம்ப ஃபீலாக வேணுமா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே பயங்கரமாக இப்படி வாசிக்கும்.
ம். சினிமா அப்படிங்கிறது காலந்தோறும் நம்ம கூடவே பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக சினிமா இசை அப்படிங்கிறது எப்படி நம்முடைய பாரம்பரிய இசை நம்ம கூடவே இருந்துச்சோ அதையும் தாண்டி சினிமா இசை அப்படிங்கிறது நம்ம கூடவே பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அது துக்கமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, இல்லை வீரமாக இருந்தாலும் சரி, எல்லா ஒரு நிகழ்வுலையும் இசை அப்படிங்கிறது பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அறிவியல் எப்படி முன்னேறுதோ அதே மாதிரி இசையும் அதுக்கான கூறுகளை உள்வாங்கிட்டு நம்ம கூடவே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இசை காலந்தோறும் சினிமா இசை எந்த அளவுக்கு நவீனமயப்பட்டிருக்கு, அப்படி சினிமா நவீனமயப்படுறதுக்கு என்னென்ன காரணங்கள், அது இன்னைக்கு மக்கள்கிட்ட எந்த மாதிரி போய் சேர்ந்திருக்கு என்று பேசுவதற்காக தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த இசையமைப்பாளர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கைவீசும் காற்றாய் நான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நமக்கு பிடிச்ச பாடல்களை கொடுத்த தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த இசையமைப்பாளர் சகோதரர் தாஜ்நூர் அவர்கள் நம்முடைய உரையாட இருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன் ரொம்ப. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். இப்போ இசை அப்படின்னா அன்னைக்கு இருந்த கிராமிய இசை வேற, அதே நேரத்தில் சினிமாவிலேயே 1940களில் இருந்த இசைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இசைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா ஆரம்ப காலத்தில் வாத்திய கோஷ்டி அப்படிம்பாங்க.
ம்
40களில் எந்த ஒரு இசையமைப்பாளருடைய பேரும் வராது, மொத்தமாக ஒரு 4 கருவிகள் 5 கருவிகள் இசையமைச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து தான் இசையமைப்பாளருடைய பேர் போட்டு ஆரம்பித்தாங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி அந்த பேட்டர்ன் மாறி அதுக்கடுத்த காலகட்டம் அப்படிங்கிறது அந்த இசை கருவிகள் ஒன்றொன்றும் தனித்தனியாக தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இசைக்கருவிகளுக்குள்ள நிறைய மாற்றங்கள். நீங்கள் வந்து ஒரு வயலின் கூட ஒரு செல்லோ பயணப்படுறது, இந்த மாதிரி வயலா பயணப்படுறது, இந்த மாதிரி கருவிகளை பிரித்து பிரித்து பண்ணுற அந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது நிறையா வந்துச்சு.
ம் ம்
அப்போ இசையில் விஞ்ஞான மாற்றங்கள் இருக்கு இல்லையா? அதாவது முன்னாடி இசை அப்படிங்கிறது ஒரு இசை கருவிகளை பதிவு செய்யறதுக்கு தான் இசை அந்த செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் பதிவிலேயே பல மாற்றங்கள் பண்ணது என்னன்னா இசை விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞான கருவி. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விஷயம் நவீனமாயிட்டு ஒரு அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அதை நோக்கி போக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து முதல்ல ஃபோன் யூஸ் பண்ணிட்டுருந்தோம்.
ம்.
வீட்டில் ஒரு ரெகுலர் ஃபோன் இருக்கும், டயல் பண்ணி பேசுகிற மாதிரி.
ம். ஆமாம். ஆமாம்.
அதுக்கப்புறம் செல்ஃபோன் வந்தது.
ஆ.
இப்போது இல்லை, நான் அதை தான் பயன்படுத்துவேன், நவீனத்துக்கு வரமாட்டேன், இது வந்து சரியில்லை, அதில் நல்லா கேட்குது, அது வந்து சிறப்பாக இருக்குது, இது மாதிரி இல்லை செல்ஃபோன் மாதிரி, அது மாதிரி செல்ஃபோன் இல்லைன்னு சொல்ல வந்தால் அதை பயன்படுத்தலைன்னா அவர்கள் தான் அதோட இழப்பீடு அவர்களுக்கு தான்.
ம். ஆ. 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 ஆமாம், செல்ஃபோனை தாண்டி இப்போ ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்துட்டோம்.
ம். யா, அதான் சொல்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த மாற்றங்கள் வந்துட்டுருக்கு. அதை ஏற்கக்கூடிய மனநிலையும் அதோடைய சிறப்புகளையும் பயன் பெற்றுட்டு தான் இருக்கோம் நம்ம.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு எந்த வெறும் மியூசிக்குன்னு நம்ம சொல்ல வரல, எந்த துறை எடுத்தாலுமே அதற்கான ஒரு அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு.
ம்.
அதற்கான அதான் ஒரு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இருக்கிறது, எளிமையாக்கி கொண்டு இருக்கின்றது தான் நவீனத்தோட வேலையை.
ஆ.
இப்போ முதல்ல வந்து நீங்கள் ஒரு 100 பேர் உட்காந்து வாசித்தாதான், ஆனால் அதில் நிறை குறைகள் இருக்குது, அது தனி டாபிக்.
ம். ஆ.
பட் இப்போ ஒரு 100 பேர் வாசித்தாதான் ஒரு அந்த சவுண்டிங் வரும் அப்படின்னு இருந்த காலகட்டம் போய் ஒரு கம்ப்யூட்டர் இருந்தால் அதில் நீங்கள் எத்தனை கலைஞர்கள் வேணும்னு அது கேட்கும்.
ஆ. ஆ.
எனக்கு ஒரு 50 பேர் வயலின் வாசிக்கிற மாதிரி, ஒரு 4 பேர் செல்லோ what ever thing, அப்புறம் டபுள் பேஸ் ஒருத்தர், இப்படி ஒரு இதை செட் பண்ணி அந்த சவுண்டிங் கொடுன்னா அது கம்ப்யூட்டர் அழகாக கொடுக்குது, அதே கொடுக்குது.
ஆ. ம். அதுவே கொடுத்துருது. ஆ.
இப்போது வந்து அது தேவையா ஒரு கம்போசருக்கு?
ம்.
டக்குன்னு இப்போ நான் நினச்சோன்னே அந்த ஒரு விஷயம் நடக்கணும்னா இது தேவையா, இல்லை அந்த 100 பேர் அரேஞ்ச் பண்ணி இன்றைக்கி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா எது தேவைன்றது எல்லாருக்குமே புரியும்.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு உடனே வேலை முடியணும், அந்த சவுண்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டேன். பட்டு இப்போது இந்த விஷயத்தை வந்து ஒரு பேசிக்காக என்னால் பண்ண உடனே ஒரு ஐடியாஸ் வந்துடும் எனக்கு. இதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசரும் பற்றி இது அதை வச்சு அந்த 100 கலைஞர்களை லைவாக வாசிக்க வைக்கணுமா இல்லையான்றது அது தனி.
ம்.
இது இப்படி தான் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி.
ஓ! ஆ.
பெரிய இசையமைப்பாளர்கள், பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாமே இப்படி தான் நடக்குது.
ம்.
அந்த லைவ் இருந்தால் தான் உயிர் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது டெஃபினட்டாக நடந்துட்டு தான் இருக்குது.
ம். ஓ!
பட் நடந்துட்டுருக்கு, நடக்காமலாம் இல்லை.
இப்பவும் நடக்குது. ஓ!
இப்போ உதாரணத்துக்கு பெரிய படங்கள் வருது இல்லையா, அதில் எல்லாம் அப்படி தான் நடந்துட்டுருக்கு.
ஆ. ஆமா. ஆ.
எந்த படம் எடுத்தாலும் ரஹ்மான் சார்னு சரி, இல்லை ilayaraja சார் தான் தெரியும் நம்மளுக்கு.
ஆமா.
அவர் முதல்லேருந்தே அது அப்படி தான் இருப்பார்.
ஆ.
பட் இப்போது இன்றைக்கி அனிருத் இவங்க எல்லாமே எடுத்திங்கன்னா இவங்க எல்லாருமே அதை பயன்படுத்தி தான் இருக்காங்க.
ஓ!
அதாவது அதை வந்து பொருட்செலவு தான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ பெரிய படம் எடுக்கிறோம், பணம் செலவு பண்ணால் தான் அழகாக இருக்கும்.
ம். அ.
அதை மாதிரி அதை ஜீவனும் கிடைக்கணும்னா அந்த லைவ் எடுக்க தான் செய்கிறோம்.
ஆ.
அதில் ஒன்றும் மாற்றங்கள் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அன்னைக்கு இன்னைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேலைகள் எளிதாக நடந்துட்டுருக்குன்றது தான் இதுலேருந்து ஒரு பாயிண்ட்டாக எடுக்கணும்.
ஆ.
ரெண்டாவது, அட்வான்ஸ்டாக நம்ம திங்க் பண்ண முடியும்.
ஆ.
முதல்ல வந்து அந்த 100 பேர் இருந்தால் தான் நம்ம யோசித்து என்ன பண்ண முடியும், அவங்க எப்படி வாசிக்கிறாங்க, அதை பொறுத்து நம்ம ஒரு இது இருக்கும். இப்போ நான் வாசித்து எது எது பெட்டராக வருது இல்லைன்றதை ஒரு பிளான் பண்ணிக்க முடியும் இந்த டெக்னாலஜி இருக்கிறனால.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட காமிச்சு இதை வாசிக்கும்போது அதை விட ஒரு மேலாக ஒரு உயிர் கிடைக்குது.
ம். ம்.
ஸோ இப்படி டெக்னாலஜின்றது அன்றைய தேவைக்கு அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கு. அதை நோக்கி நகர்வது தான் புத்திசாலித்தனம்.
ஓ! எனக்கு இப்ப இந்த நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப 100 வயலின்.
ம்
100 வயலின் உள்ளத நீங்க ஒரு கணினியில குடுத்து வாசிச்சிரலாம் அப்படிங்கிறீங்க.
ம்
இந்த சுவை வந்து அதில கிடைக்குமா?
அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
இப்போது சுவை கிடைக்குமா இல்லைன்றது நவீன நாளாக நாளாக இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு போயிட்டுருக்கு.
ஆ.
இப்போ நீங்கள் என்ன சுவை கேட்குறீங்கன்னு அதுக்கு சொன்னால் போதும், அந்த சுவையை கொடுத்துருது அது.
<laughs> அ.
அது அதை அதான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அ. அ.
அந்த அளவுக்கு அது போயிட்டே தான் இருக்குது, அதோட வளர்ச்சிகள் போயிட்டுருக்கு.
அ.
நான் வரும்போது பார்த்த அந்த கணினி இசையும் இன்னையும் பார்க்கும்போது மிகப்பெரிய மாற்றமாக இருக்குது.
ஆ. ஓ! நீங்க வரும்போது என்ன மாரி இருந்தது கணினி இசை?
ஒரு பேசிக்காக இருக்கும், அது நல்லாவே தெரியும்.
ஓ!
இது வந்து கணினி இசைன்றது நல்லாவே தெரியும்.
ஆ. ஆ.
அதுக்கு என்ன கணினி இசைன்றது என்னன்னாக்கா, அது ஒரு தனியாக உடனே கம்ப்யூட்டர் ஒரு music போட்டுறது இல்லை.
ம்.
அது நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ம். ம். ஆமா. மக்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க.
அதுதான் தவறு.
அதுவே இசையமைச்சு குடுத்துரும்.
அதே வந்து அதுலேருந்து சவுண்டு ஒன்று எங்கேருந்து வரும்?
அ. ம்.
அது அப்படிலாம் இல்லை.
ம். ம். ம்.
ஒரு இசைக்கலைஞன் ஒருத்தர் வாசிக்கணும்.
ம்.
வாசித்து அதை வந்து சாம்பிளாக எடுத்து, இப்போ நான் நோட்ஸ் இருக்குல்ல, சாரி காமிட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோட அந்த நோட்ஸை எல்லாத்தையுமே வாசித்து அதை ஒரு ஒருங்கிணைத்து அதற்கான ஒரு எஃபெக்ட்ஸ்லாம் பண்ணி அதை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக கொடுப்பாங்க.
ம். ம்.
அதுதான் சாஃப்ட்வேரோட வேலை.
ம். ம்.
அப்போது அதை வாசிக்கும்போது இப்போ நாதஸ்வரம்னாக்கா நாதஸ்வரம் நோட்ஸ்லாம் எடுக்கணும்.
ம்.
பே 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 இப்படி ஒவ்வொன்றா எடுத்து அதை ப்ரோக்ராம் பண்ணும்போது அந்த நாதஸ்வரமாக வரும்.
ஆ. ம்.
முதல்ல எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ராவாக இருக்கும்.
ஓ!
ப பி ப பி இப்படி தான் இருக்கும்.
ஆ.
ரா அப்படியே கட்கட்டாக இருக்கும்.
ஓ! ஓ!
எல்லாமே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
ஆ.
இது வந்து ப்ரோக்ராம் பண்ணுது, இது லைவ்ன்ட்டுன்னு.
ஆ. ஆ. ஆ.
அடுத்த கட்டமாக நகர்றாங்க.
ஆ.
என்னப்பா இது, நீ கம்ப்யூட்டரில் பண்ணிட்ட, இப்படி கம்ப்யூட்டரில் music பண்ணியிருக்க, அது வந்து உயிர் இல்லை, அது இது இல்லைன்ட்டுன்னு.
ஆ.
அதுக்கப்புறம் அவன் என்ன டெவலப் பண்ணுறான், இந்த ஒரு நோட்டுக்கும் ரெண்டாவது நோட்டுக்கும் ஒரு லிங்க் தான் நம்ம உயிர்.
ம். ஆமா. லிங்க் தான், லிங்க் தான்.
இந்த ட டி டா இப்படின்னு இருந்துச்சுன்னா இல்லை, ட
ஆ. ஆ. அ, ஆ.
ஆ.
இதுதான் நம்ம வாசிக்க முடியும்.
ஒரு சின்ன கார்வை, ஒரு சின்ன நளினம்.
நளினம் அது அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே என்ன தேவை இருக்கோ, அந்த என்ன டியூன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது இதை வந்து கண்டுபிடிச்சிட்டான் அடுத்தவன்.
ஆ. ஆ, தகுந்த மாரி. ஆ. ஆ. ம். ம். ஓ! ஓ!
இது என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் இந்த நோட்டுக்கும் இந்த நோட்டுக்கும் என்னன்னு சொல்லிட்டு அந்த ஹோல் இதை அனலைஸ் பண்ணிட்டு எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்கன்றதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு இங்கே பெஸ்ட்டான ஒரு இது லிங்கை கொடுக்கும்.
ஆ. ஆ. ம். ம். ஓ! ஆ.
அது அதே கொடுக்குது.
ஓ! அதுவே குடுத்துருது. ஆ.
அது கொடுக்கும்போது அது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு.
ம்ஹ்ம்.
இப்படி ஒரு டெவலப்மெண்ட் வந்தது.
ம்.
இப்படி போக போக இப்போ வந்து அது அது ரெண்டாவது கட்டமாக இருந்தது.
ம்.
இன்றைய பார்த்தீங்கன்னா நீங்கள் எது கம்ப்யூட்டர் இசை எதுன்னே தெரியாது உங்களுக்கு.
ம்.
அந்த லெவல் வச்சுட்டான்.
ம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஃபீல் வேணுன்றத அதே ஒரு அளவுகோலாக வச்சுட்டான்.
ம். ஓ!
உங்களுக்கு ரொம்ப ஃபீலாக வேணுமா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே பயங்கரமாக இப்படி வாசிக்கும்.
ம். ஆ.
இல்லை இது ஒரு வேறு கைண்ட் ஆஃப் ஜேனர், என்ன ஜேனர்ன்றதை சொல்லிட்டோன்னாக்கா அதையும் அது ரொம்ப அழகாக பண்ணுறக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு இன்னைக்கு.
ம். எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்ன்னு தெரியாத அளவுக்கு.
அது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்துருச்சு.
ஆ.
இது ஒரு 95% வந்துருச்சு. இன்னும் ஒரு 5% தான் இருக்குது.
ஓ! வந்துருச்சுன்னா அப்புறம் இசையமைப்பாளர் தேவையில்லையா?
இசையமைப்பாளர் தேவை சார். இசையமைப்பாளர் தான் இது பண்ணணும். அந்த இசை கருவிகள் தான் நான் சொல்லி பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ. ஓ! ஓ!
இசை கருவிகளை தான் பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ.
இப்போது ஒரு வயலினோ இல்லை ஒரு நாதஸ்வரம் வாசிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவ்வளோ நாள் வாசிச்சுன்றது நாதஸ்வரம் வாசித்தா தெரியும் அந்த கம்ப்யூட்டர்துன்றது.
தெரியும். ஆ.
இன்னைக்கு அதோட வளர்ச்சி வந்து அதோட ஒவ்வொரு வெலாசிட்டின்றது எந்த அளவுக்கு ஊதுறோம் நம்ம
ஆ. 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 ஆமா. ம்.
இப்படின்னு ஊதுறோம் இல்லையா?
ம்.
அதான் அந்த தன்மையை நம்ம எவ்வளோ வேணும்னு வச்சுக்கலாம்.
ஓ!
வாசிக்கும் போதே முதல்ல அது இல்லை, இப்போ வெறும் ஒரு ஸ்ட்ரைட் நோட்டாகவே இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்கும் இல்லை, ப ப ப ப ப ப இப்படி தான் இருக்கும்.
ஓ! என்ன ராவா இருக்கோ அதுதான் வரும். ஆ. ஆ.
ப ப ப ப இந்த மாதிரி ஒரு நெளிவு சுழிவுகள் பண்ண முடியும்.
ஓ! நோட் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணி நோட் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணி நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அந்த வெலாசிட்டியே நம்ம கையில் வாசிக்கலாம்.
ஓ!
எப்படி இங்கேருந்து மூச்சு எவ்வளோ கொடுக்கணும் அதுக்குன்றத நம்ம கீபோர்டில் செட் பண்ணிக்கலாம்.
ஓ! ஓஹோ! அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து முன்னேறிருச்சு.
அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த ஒரு நோட்டை வந்து மெதுவாக வாசிக்கணுமா இல்லை நல்லா வாசிக்கணுமான்னு இருக்கு இல்லையா?
ஆ. ம். ம்.
பே இப்படின்னு வாசிக்கிறீங்க, பே இப்படின்னு வாசிக்கிறீங்க.
ம். ம். ம்.
இதுக்கு ரெண்டுக்கும் என்னன்னாக்கா நம்மளோட மூச்சோட அளவு எவ்வளோ, காற்றின் அளவு, அந்த காற்றின் அளவை நம்ம செட் பண்ணலாம்.
ஆமா, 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 ஆமா. எந்த அளவு ஆமா. ஆ.
அந்த காற்றின் அளவை இதில் செட் பண்ண முடியும் நம்மளால். செட் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு அந்த என்ன இதுன்ட்டு என்னதான் இருந்தாலும் திருப்பி எல்லா நம்ம வாசகரெல்லாம் சண்டைக்கு வருவாங்க, அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி இல்லைன்னு.
ம். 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 <laughs> இல்ல.
பட் அது வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறதுன்றது தான்
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். பொதுவாவே எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு எதார்த்தமா உணர்வு ரீதியா ஒரு இசையமைப்பாளர் வாசிச்சு, அந்த இசைக்கோர்ப்பு பண்ற அந்த அழகு, அந்த உணர்வு நீங்க கம்ப்யூட்டர் இசையில இல்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பொதுவா எல்லார்கிட்டயுமே இருக்கு. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அந்த உணர்வு தான் டெவலப் ஆகிட்டு வருது. இப்போது அந்த சாஃப்ட்வேரில் அந்த உணர்வுகளை டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான்றது தான் உண்மை.
ஓ! ம்.
மறக்க.
இப்போ இதில் நான் கேட்கறது, இதில் இந்த இசையமைப்பாளர்களுடைய பங்கு, இசையமைப்பாளருடைய அந்த கற்பனை திறன் இருக்குல்ல, அது குறைஞ்சு போயிருமா?
ஆமாம், அது எப்படி குறையும்?
ஆ.
இது ஒரு டூல் தாங்க. இந்த சாஃப்ட்வேர்ன்றது ஒரு டூல் தான்.
ஆ.
அதே எல்லாமே பண்ணிடாது. பட் அது செயற்கை நுண்ணறிவு பண்ணிட்டு இருக்கு இப்போ, அது தனியாக இருக்கு, அது வேற.
ஆ. ஆ. அது வேற. ஆ.
இப்போது ஒரு சாஃப்ட்வேர் பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ ஒரு நாதஸ்வரம் இருக்குன்னா அதே வாசிச்சிடாது.
ம். ம்.
அந்த இசையமைப்பாளருடைய கற்பனை தான் வந்து விரல்கள் வழியாக வெளியே வந்து அதுதான் ப்ளே பண்ணுமே தவிர அந்த ப்ளே அவனுடைய கற்பனை தான் வெளியாகுமே தவிர அதே வந்துடாது எதுவுமே.
ஆ. ஆ. அதுக்குள்ள என்ன அழகுபடுத்துறது இருக்கோ, அத வந்து அழகுபடுத்துறது. ஆ. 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 ஆ.
ஸோ இதுக்கு ஓவராலாக ரெண்டு விஷயமா பிரிச்சுக்கலாம். ஒன்று கற்பனை திறன் எவ்வளோ இருக்குன்றது, ரெண்டாவது அதோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது.
ம். ம். ஆ.
இந்த ப்ரெசன்டேஷனில் தான் அந்த ஃபீல் இல்லை ஃபீல் இல்லைன்றது அந்த பிரச்சனை வருது.
ஓ!
லைவுக்கும் கம்ப்யூட்டருக்கும் வித்தியாசம் தெரிகிறது இந்த இடத்துல தான், கற்பனையில் இல்லை.
ஆ. ஓ!
கற்பனையில் இல்லை, அந்த ப்ரெசன்டேஷனில் தான் வந்து அது மாறுபடுது.
ம். ம்.
இப்போ இந்த விஷயத்தை அவன் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கான்.
ம். இப்போ நீங்க சொல்றது ஒரு கற்பனை திறன் நல்லா அதிகமா இருக்கக்கூடிய இசையமைப்பாளருக்கு தான் இதுவுமே கை குடுக்கும்.
எஸ் எஸ், அஃப்கோர்ஸ்.
ஓ!
அது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி. ஆமாமா. ஒண்ணுமே இல்ல. நான் ஒண்ணுமே இல்ல. நான் ஒரு music டைரக்டர் அப்படின்னு வந்து உட்கார்ந்து.
ஆமாம், நான் ஒன்றும் இல்லை, நான் ஒரு 10 லட்சம் வச்சுருக்கேன், நல்ல சாஃப்ட்வேர் வாங்கிட்டேன்னா வாசிச்சிருமா?
அ. ஓ!
இல்லை 50 லட்சம் நான் வாங்கிட்டேன், ஒரு இருக்கிறதுலே பெஸ்ட்டு என்னென்ன சாஃப்ட்வேராக வாங்கிட்டேன், பட் அது பண்ண முடியுமானா பண்ண முடியாது.
ஆ. ஆ.
அதுதான் உண்மை.
பண்ண முடியாது.
நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரே வரி
ஓ! அப்ப இசையமைப்பாளருடைய கற்பனை தான் அதிகபட்சம். இது வந்து பக்கபலமா இருக்கும் அப்படிங்கிறதான்.
அதே ஏன் இப்போது ஒரு உளி இருக்கு, ஒரு ஒரு சிற்பி இருக்கார், கல் கொடுத்துருக்கீங்க, உளி இருக்குது.
ஓ! ஆ. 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 ஆ.
இதை வச்சு என்ன கம்ப்யூட்டர் தான் இந்த உளின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உளி கையில் வச்சுக்கிட்டு அதே செதுக்கிறோமா?
அது செதுக்கிறாது. ஆ.
நீங்கள் என்ன செதுக்கிறீங்களோ அதானே, சிற்பி என்ன செதுக்கிறானோ அதானே.
<laughs> ஆமா.
ஸோ அதுதான் அந்த படம் வந்து என்ன வேணுன்றத இவனோட சிந்தனை.
ஆ. ஆ.
இந்த கையில் இருக்கும் உளி தான் கம்ப்யூட்டர்.
ஓ!
அதை வச்சு என்ன பண்ணுறாங்களோ அதுதான்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்ல ஒரு நீண்ட உரையாடல். ஒரு சிறப்பான ஒரு ஏதோ எங்களுக்கு தெரியாததெல்லாம் பல விஷயங்கள எடுத்துரைச்சீங்க.
<laughs> ம் ம் ம்
மிக்க மகிழ்ச்சி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.